கண்மணி அன்போட காதல புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணி மறுபடியும் வீட்டுக்கு வந்ததும் வெண்ணிலா வந்துட்டு, எப்படி இருக்க கண்மணி? ஏன் கண்மணி என்கிட்ட பேசாம இருக்க? நீ பேசாததுனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ராமா பண்றாங்க. உடனே கண்மணி இருந்துகிட்டு, இந்த டிராமாவெல்லாம் நிறுத்து. போதும். உன்னை பத்தி எனக்கு முழுசா தெரிஞ்சிச்சு. இனிமேலும் இந்த டிராமா பண்ற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஜென்மத்தோட நான் இத்தன நாளா பழகிக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கும்போது எனக்கு அவ்வளவு கடுப்பா இருக்குது. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. நான் அத்தைக்கு சரியாகணும்னு சொல்லிட்டு தான் இங்க வந்திருக்கேன். அன்புக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு அந்த வீட்ல இருக்கியே. உன்ன மாதிரி ஒரு ஜென்மத்த நான் எங்கேயும் பார்த்ததில்ல. தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி செம கோவமா பேசுறாங்க. இவ உயிரோட இருக்கிற வரைக்கும் அன்போட மனச மாத்தவே முடியாது. அன்போட மனசுல நம்ம இடம் பிடிக்கவும் முடியாது. இவ சாகணும்னு நம்ம போட்ட பிளான் இப்படி சொதப்பிருச்சே. கடைசியில அந்த சிவகாமி போய் வண்டியில விழுந்துட்டா. அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். அல்லனா அன்பு அந்த சிவகாமி பேச்சையே எல்லாத்தையும் கேட்டுட்டே இருந்துகிட்டு இருந்திருப்பாரு. நல்ல வேளை அவ பேச முடியாம ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து ஒரு விதத்துல சந்தோஷப்படுறாங்க. வெண்ணிலா சுரேஷ் மீட் பண்ணி பேச வர சொல்றாங்க. உடனே சுரேஷ், என்ன மேடம் திடீர்னு கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இங்க பாரு சுரேஷ், இனிமேலும் நீ கண்மணியை கொல்ற முயற்சியை விட்டுரு. அவ தான் வீட்டுக்கு வந்துட்டால, நான் பாத்துக்கிறேன். நீ ஏதாவது பிளான் போட்டு, அதுவும் இல்லாம அன்பு வேற வீட்டுல இருக்கிறதுனால அன்புக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான். அன்பு சும்மா விட மாட்டாரு. அதுவும் இல்லாம போலீஸ் வேற ஒரு பக்கம் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால நீ கொஞ்சம் நாள் தலைமறைவா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்மணியை அடிச்சு தூக்கலாம்னு நினைச்சா இந்த சிவகாமி வந்து வண்டியில விழுந்து மொத்த பிளானையும் ஸ்பாயில் பண்ணிட்டாளே மேடம். அந்த கண்மணி உயிரோட இருக்கிறாளே, அதான் என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத சுரேஷ், இப்போதைக்கு போலீஸ் கண்ணில் நீ படாம தலைமறைவா இருக்கிறது தான் நல்லது. மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தூரத்துல இருந்து கண்மணி கேட்டுடுறாங்க. வீடியோவும் எடுத்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி டவுட் பண்ணி அவங்க அங்கேருந்து எல்லாத்தையும் கேட்டுறாங்க. வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இது அன்புக்கு காட்டுவாங்க. அடுத்து இந்த வெண்ணிலா ஜெயிலுக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.